இந்த உலகத்துல இருக்கிறதுலேயே மிகப்பெரிய உயிரினங்கள்ல ஒண்ணுதான் இந்த திமிங்கலம். அப்பேற்பட்ட அந்த திமிங்கலம் நாம கடல்ல நீந்திட்டு இருக்கும்போது அது நம்மளை முழுங்குற மாதிரி நம்மளால ஒரு போதும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனா அப்படி கடல்ல ஸ்கியூபா டைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு திமிங்கலம் விழுங்கி அதுகிட்ட இருந்து சிறிய அளவிலான காயங்களோட உயிர் தப்பிச்சு வெளியே வந்து இன்னைக்கு நமக்கிடையே உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன் இருக்காருன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த மனுஷனை எப்படி அந்த திமிங்கலம் விழுங்குச்சு, அந்த மனுஷன் எப்படி அந்த திமிங்கலம் கிட்ட இருந்து உயிர் தப்பிச்சாரு, அந்த மனுஷன் என்னெல்லாம் அந்த திமிங்கலத்துக்குள்ள பார்த்தாருங்கிறது தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். This is Ranjith, திமிங்கலமிடமிருந்து உயிர் தப்பிச்சு வெளியே வந்த அதிசய மனிதன். அமெரிக்க நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட 57 வயது மதிக்கத்தக்க மைக்கேல் பக்காடுங்கிற இந்த மனுஷன் ஒரு ஸ்கூபா டைவராக இருக்காரு. இந்த மனுஷனுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே இவருக்கு இந்த கடல் மேல இருக்கிற ஈர்ப்பால அவரோட 12வது வயதுலயே அவர் இந்த ஸ்கியூபா டைவிங் ஃபீல்டுக்கு வராரு. கிட்டத்தட்ட அவரோட 30 வருஷ அனுபவத்துல அவர் இந்த கடல்ல பார்க்காத உயிரினங்களை இருக்காதுன்னு சொல்றாங்க. காரணம், அந்த மனுஷன் அந்த அளவுக்கு பேஷனோட அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் வழக்கம் போல அவரும் அவரோட ஃப்ரெண்டான ஜோனான் மையங்கிறவரும் கடலுக்கு ஸ்கியூபா டைவிங்க்கு போறாங்க. வழக்கம் போல அவரோட ஃப்ரெண்ட போட்டுக்கு மேல நிப்பாட்டி அவரை மட்டும் ஃபுல் ஸ்கியூபா டைவிங் செட்டப்போட கடலுக்குள்ள குதிக்கிறாரு. அப்படி ஒரு 14 மீட்டர் ஆழத்துக்கு அவர் கீழே நீந்தி போனதுக்கு அப்புறம் தான் அவரோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்தின அந்த சம்பவம் நடக்குது. திடீர்னு தண்ணி எல்லாம் கலங்கி அவர் ஒரு பாறை மேல இடிக்கிற மாதிரி போகிறாரு. அதுக்கப்புறம் அவரை சுத்தி இருந்த அந்த வெளிச்சம் எல்லாமே அப்படியே படிப்படியா இருட்டா மாற தொடங்குது. அவரை ஒரு திமிங்கல விழுங்கிருச்சுன்னு அவருக்கு தெரிய வரதுக்கே கிட்டத்தட்ட 5 செகண்ட்ஸுக்கு மேலாகுது. அதாவது 5 செகண்ட்ஸுக்கு மேலதான் அவர் ஒரு திமிங்கலம் விழுங்கிருக்குன்னு அந்த மனுஷனுக்கு தெரிய வருது. ஆனா அவர் குதிக்கிற அந்த சமயத்துல அவரை சுத்தி அதிகமா ஒயிட் ஷார்க் இருந்ததுனால அவர் முதல்ல அவர் ஒரு ஒயிட் ஷார்க் தான் முழுங்கிருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனா எந்த விதமான பற்கள் இல்லாததுனாலும் பெரிய அளவிலான காயங்களோ இல்ல கடியோ அடியோ எதுவும் படாததுனாலும் தன்னை ஒரு திமிங்கலம் தான் விழுங்கிருக்குன்னு அவர் கொஞ்ச நேரத்திலேயே புரிஞ்சுக்கிறாரு. அடுத்த நொடி என்ன நடக்குன்னு கூட தெரியாம அந்த மனுஷன் அந்த திமிங்கலத்துக்குள்ள இருந்தபடியே அந்த திமிங்கலமும் அவரை சுமந்துக்கிட்டு நீந்த ஆரம்பிக்குது. தன்னுடைய வாழ்க்கையை அவ்வளவுதான், நாம சாக போறோம், நம்மளால இனிமே தப்பிக்கவே முடியாதுன்னு நினைச்சு அந்த மனுஷன் அவரோட 2 பசங்களையும் மனைவியையும் நினைச்சு ஒரு நிமிஷம் கண்ணீர் விடுறாரு. ஆனா என்னதான் அந்த மனுஷன் ஒரு திமிங்கலத்துக்குள்ள இருந்தாலும் அவர்கிட்ட அந்த சமயத்துல ஸ்கியூபா ரெகுலேட்டர் இருந்ததுனால அவரால் சுவாசிக்க முடிஞ்சது. இருந்தாலும் அந்த திமிங்கலம் அதோட வாயை திறக்கிற அந்த சமயத்துல அதிகப்படியான தண்ணி உள்ள போய் ஒரு வாட்டி அவரோட அந்த ரெகுலேட்டர் கீழே விழுது. ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த ரெகுலேட்டர் அவரோட பக்கத்துல விழுந்ததுனாலேயே அவர் மறுபடியும் அந்த ரெகுலேட்டரை எடுத்து சுவாசிக்க ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அந்த மனுஷனால உயிர் தப்பிக்க முடியுங்கிற ஒரு துளி நம்பிக்கை கூட இல்ல. அதுக்கப்புறம் அவர் அந்த திமிங்கலத்தோட வாய்க்குள்ள இருக்கிற தசைகளோட ரியாக்ஷனை உணர ஆரம்பிக்கிறாரு. காரணம், அவர் அதுக்குள்ள இருந்தபடியே படிப்படியா நசுங்க ஆரம்பிக்கிறாரு. கூடவே அந்த திமிங்கலத்தோட ஸ்ட்ராங்கான தாடை எலும்புகள் அவரோட கால்கள்ல பட்டு அவரோட கால் எலும்புகளும் படிப்படியா நொறுங்க ஆரம்பிக்குது. அவரும் படிப்படியா மரணத்தை நோக்கி போகிறாரு. அதனாலேயே மறுபடியும் அவர் அவரோட குடும்பத்தை நினைச்சு ஒரு நிமிஷம் கண்ணீர் விடுறாரு. அப்படி அவர் அந்த திமிங்கலத்துக்குள்ள பாதி உடல் சிதைந்த நிலைமையில மூச்சு கூட விட முடியாம தத்தளிச்சு துடி துடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒண்ணு நடக்குது. அவரால் அந்த அதிகப்படியான பிரஷரை தாங்க முடியாம அவர் அவரோட உடலை அசைச்சிட்டு இருந்ததுனாலேயே அந்த திமிங்கலத்துக்கு ஒரு விதமான அசௌகரியம் ஏற்பட்டு தான் லட்சியமிட்டு இரைய முழுங்கலன்னு அந்த திமிங்கலத்துக்கு தெரிய வருது. அதனாலேயே அந்த திமிங்கலம் பல தடவை அவரை வெளியே துப்ப முயற்சி செய்யுது. அப்படி ஒரு வழியா பல முயற்சிகளுக்கு அப்புறம் கடைசியா அந்த திமிங்கலம் அவரை வெளியே துப்பவும் செய்யுது. அவ்வளவு நேரம் ஒரு இருட்டை மட்டும் பார்க்க முடிஞ்ச அவரால திடீர்னு வெளிச்சத்தை பார்க்க முடியுது. அப்பதான் அந்த மனுஷன் ரியலைஸ் பண்றாரு, தன்னை அந்த திமிங்கலம் வெளியே துப்பிடுச்சுன்னு. என்னதான் அந்த மனுஷன் அந்த திமிங்கலத்துக்குள்ள இருந்து வெளியே வந்தாலும் அவரால கொஞ்ச நேரத்துக்கு அந்த ஷாக்கை விட்டு வெளியே வர முடியல. காரணம், அந்த மனுஷன் அந்த அளவுக்கு பயந்து போயிருந்தாரு. அதே சமயத்துல போட்டுக்கு மேல இருக்கிற அவரோட ஃப்ரெண்டான ஜோனான் மையங்கிறவரு இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அவருக்கு அங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் ஒன்னும் புரியல. அப்பதான் ஜோனான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. தண்ணிக்கு மேல மிதந்துட்டு இருக்கிற பக்கார்டோட உடலை இவர் அவரை பார்த்த உடனே போட்டுக்கு மேல அவரை ஏத்துறாரு. கூடவே அவரோட ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாரு. என்னதான் அந்த மனுஷனோட கைகால்கள் அன்னைக்கு உடைஞ்சிருந்தாலும் அவரோட உடல்ல பல காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவர் மறுபடியும் ஒரு புது ஜென்மம் எடுத்து உயிர் பிழைச்சு இன்னைக்கு அவரோட பழைய வாழ்க்கைக்கு திரும்பி இருக்காரு. கூடவே தான் உயிர் பிழைச்சதுக்கு காரணம் அந்த திமிங்கலம் எனக்கு காட்டின கருணைனால மட்டும்தான், இல்லைன்னா நான் அன்னைக்கு இறந்து போயிருப்பேன்னு அந்த மனுஷன் கண் விழிச்ச உடனே சொல்லியிருக்காரு. Because அவ்வளவு பெரிய திமிங்கலம் முழுங்கிய ஒரு மனுஷன் உயிர் பிழைக்கணும்னா அதுவும் ஒரு அதிசயம் தானே. இந்த இடத்துல உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, அவ்வளவு பெரிய திமிங்கல விழுங்கி எப்படி ஒரு மனுஷனால உயிர் தப்பிக்க முடியும்னு. இதற்கான காரணம் என்னன்னா, அவர் அன்னைக்கு முழுங்கின அந்த திமிங்கலங்கிறது ஹம்பாக்கினத்தை சேர்ந்த ஒரு வகையான திமிங்கலமாகும். இந்த வகையான திமிங்கலங்களுக்கு அதோட தொண்டை பகுதிங்கிறது ஒரு பாஸ்கெட் பாலோட சைஸ் மட்டும்தான் இருக்கும். அதனாலேயே இந்த வகையான திமிங்கலங்களுக்கு சிறிய அளவிலான உணவுகளை மட்டும்தான் சாப்பிட முடியும். அதனாலதான் அந்த திமிங்கலம் அன்னைக்கு அவரை விழுங்க முடியாம வெளியே துப்பி இருக்கு. கூடவே அவர் அன்னைக்கு உயிர் பிழைக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, அவர்கிட்ட அந்த ஆக்சிஜன் ஸ்கியூபா ரெகுலேட்டர் இருந்ததுனால. அது மட்டும் அன்னைக்கு அவர்கிட்ட இல்லைன்னா அந்த திமிங்கலத்தோட வாய்க்குள்ள இருந்தபடியே அவர் மூச்சு முட்டியே இறந்து போயிருப்பாரு. எனிவேஸ், இவ்வளவு அதிசயங்கள் நிறைஞ்ச மைக்கேல் பக்கார்டோட இந்த கதையை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. அண்ட் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் பண்ணிட்டு போயிடுங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவதே உங்கள் ரஞ்சித், சைனிங் ஆஃப்.